பத்தாம் இட மதிப்புடன் கூடிய எண்களை கூட்டுவது எப்படி என்பது தொடர்பாக இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். எண் இருபத்தி மூன்று இங்கே உள்ளது. பத்தின் இடத்தில் இரண்டு உள்ளது, அதாவது இரண்டு பத்துகள். நீங்கள் இதை இங்கே பார்க்கலாம். பத்து கொண்ட தொகுதிகள் இரண்டு. இது ஒரு பத்து, இது ஒரு பத்து. இந்த இரண்டு உண்மையில் இரண்டு பத்துகளை குறிக்கிறது. ஒரு பத்து, இரண்டு பத்து. இந்த மூன்று ஒன்றின் இடத்தில் உள்ளது. இது மூன்று ஒன்றுகளை குறிக்கிறது. ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த மூன்று மூன்று ஒன்றுகளை குறிக்கும். இரண்டு பத்துகள் இருபதை குறிக்கும். மூன்று ஒன்றுகள் மூன்றையே குறிக்கும். ஆக அவை இருபத்தி மூன்றை குறிக்கும். அதை எழுதிக் கொள்வோம். இருபத்து மூன்று என்பது இரண்டு பத்துகள் கூட்டல் மூன்று ஒன்றுகள். இருபத்து மூன்றுடன் நாம் இப்பொழுது முப்பதை கூட்டுவோம். அப்படி கூட்டினால் என்ன விடை கிடைக்கும் என நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். முதலில் நம்மிடம் இருபத்து மூன்று இருந்தது. அதோடு இப்பொழுது நாம் முப்பதை கூட்டுகிறோம். முப்பதில் பத்தின் இடத்தில் மூன்று உள்ளது. ஆக மூன்று பத்துகள் பூஜ்ஜியம் ஒன்றுகளை கூட்டப் போகிறோம். மூன்று பத்துகளை கூட்டுவோம். ஒரு பத்து, இரண்டாவது பத்து, மூன்றாவது பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று பத்துகளை சேர்த்திருக்கிறோம். மொத்தம் எத்தனை பத்துகள் உள்ளன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து பத்துகள். இரண்டு பத்துகள் கூட்டல் மூன்று பத்துகள் சமம் ஐந்து பத்துகள். இப்பொழுது உள்ளவை ஐந்து பத்துகள். எத்தனை ஒன்றுகள் உள்ளன? அதே மூன்று ஒன்றுகள் தான் உள்ளது. இதை இப்படியும் யோசிக்கலாம். மூன்று ஒன்றுகள் கூட்டல் பூஜ்ஜியம் ஒன்றுகள் சமம் மூன்று ஒன்றுகள். அப்படியானால் இருபத்து மூன்று கூட்டல் முப்பது என்ன? இருபத்து மூன்று கூட்டல் முப்பது சமம் ஐந்து பத்துகள், பத்தின் இடத்தில் ஐந்து, அதாவது ஐம்பது, பிறகு மூன்று ஒன்றுகள். இருபத்து மூன்று கூட்டல் முப்பது சமம் ஐம்பத்து மூன்று, அதாவது இரண்டு பத்துகள் கூட்டல் மூன்று பத்துகள் சமம் ஐந்து பத்துகள். மூன்று ஒன்றுகள் கூட்டல் பூஜ்ஜியம் ஒன்றுகள் சமம் மூன்று ஒன்றுகள். அவ்வளவுதான்.
இந்த கணக்கிலிருந்து இடமதிப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு எண்ணுக்கும் என்ன மதிப்பு என்பதை தெரிந்து கொண்டோம். நாம் மீண்டும் சந்திப்போம். அதுவரையில் இது போன்ற கணக்குகளை செய்து பாருங்கள்.